Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இதோ, பெத்லெகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன். அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றான். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். சவுலின் வேலைக்காரன் ஒருவன் தாவீதை பற்றி சவுலிடம் சொல்லும் போது தாவீதை இப்படியாக அறிமுகப்படுத்துகிறார். தாவீதுக்கு அடைமொழி கொடுக்கிறார். எப்படியெனில், கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்று. மேலும் அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன் என்று சொல்கிறான். சாமுவேல் கர்த்தரின் சொல்படி கேட்டு தாவீதை அபிஷேகம் பண்ணியதால் கர்த்தருடைய அபிஷேகம் தாவீதின் மேல் இருந்தது. எனவே தாவீது பராக்கிரமசாலியாய் இருந்தான். பராக்கிரமசாலி என்றால் என்ன என்று பார்த்தோமானால், கர்த்தருடைய வார்த்தையை கடைபிடித்தவன், தைரியம் உள்ளவன், எப்போதும் ஆண்டவருக்காய் எதையும் செய்யக்கூடியவனாய் இருக்கிறவன் தான் பராக்கிரமசாலி. பராக்கிரமசாலி தன்னுடைய சூழ்நிலையை பார்க்க மாட்டான், கர்த்தரை மட்டும் நோக்கி பார்ப்பான். இவனே பராக்கிரமசாலி என அழைக்கப்படுவான். எனவேதான் தாவீதை அறிமுகப்படுத்தும் போது வேலைக்காரன் தாவீது பராக்கிரமசாலி என்றும் தாவீதோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்றும் சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்மை பிறருக்கு அறிமுகப்படுத்துகிறவர்கள், அடைமொழி கொடுக்கிறவர்கள் எப்படி அறிமுகப்படுத்துகிறார்கள், எப்படி அடைமொழி கொடுக்கிறார்கள்? கர்த்தருடைய வார்த்தையை பிடித்தவனாய், தைரியம் உள்ளவனாய், எப்போதும் ஆண்டவருக்காய் எதையும் செய்யக்கூடியவனாய் இருக்கிற பராக்கிரமசாலி என்று நம்மை அறிமுகப்படுத்துகிறார்களா? நமக்கு அப்படி ஒரு அடைமொழி கொடுக்கிறார்களா? மேலும் கர்த்தர் இவரோடு கூட இருக்கிறார் என்று அறிமுகப்படுத்துகிறார்களா? சிந்திப்போம். தாவீது கூட இருந்த கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருந்தால் நாமும் பராக்கிரமசாலியாய், யுத்த வீரனாய், காரிய சமர்த்தனாய், சௌந்தரியம் உள்ளவனாய் இருக்கலாம். நம்மை பார்க்கிறவர்களும் நம்மை பற்றி பிறருக்கு அறிமுகப்படுத்துகிறவர்களும் நம்மை பராக்கிரமசாலி, காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன் என்றும் கர்த்தர் இவரோடு கூட இருக்கிறார் என்றும் அறிமுகப்படுத்தும்படி நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு முன்பாக சீர்படுத்துவோம், சிறப்படுத்துவோம், நிலைநிறுத்துவோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கிருபையால் இந்த உலகத்தில் வாழ்கிற நாங்கள் பராக்கிரமசாலியாய், காரிய சமர்த்தனாய், சௌந்தரியம் உள்ளவராய் வாழ நீர் எங்களோடு கூட இருக்க வேண்டும். உம்முடைய ஆவி எங்கள் மேல் தங்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுகிறவர்களுக்காகவும், கர்த்தருடைய கரம் எங்கள் மேல் இருக்க வேண்டும், எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என விண்ணப்பத்தோடு வேண்டுதலோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.